அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் கூராய்வு என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். ஞானம் அடைவதற்கு கூர்ந்து கூர்ந்து ஆயும் பழக்கம் மிக மிக அவசியம். அன்பர்களே, எதையும் ஆழ்ந்து சிந்தித்த பிறகே ஒரு முடிவிற்கு வர வேண்டும். அல்லாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்பது புத்தி கூர்மை அன்று. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயரவும் தீரா இடும்பை தரும் என்பதற்கு இணங்க நம் அறிவை கூர்தீட்டி தீட்டித்தான் உண்மையை உணர முடியும். சரி அன்பர்களே, இதற்கு உதாரணமாக புத்தர் கூறும் ஒரு சிறு விளக்கத்தினை பார்ப்போம். ஒரு நாள் புத்தரிடம் அவர் மைத்துனர் ஆனந்தன் வருகிறார். தங்களிடம் ஒரு கேள்வி கேட்டால் நேரடியாக பதில் கூறாமல் எங்கோ போய் விடுகிறீர்கள், அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். இந்த நேரத்தில் ஒரு குதிரை ஓட்டி தன் 4 குதிரைகளோடு அவ்விடம் வந்து புத்தரிடம் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று கேட்டான். குதிரையோட்டியிடம் இருந்த 4வது குதிரை சண்டித்தனமான குதிரையாக இருந்தது. எதற்கும் அடங்காது, புத்தி கூர்மைக்கு இலக்கணமாக இல்லை அது. ஆக 3வது குதிரையோ கம்பு இருக்கணும், அடித்தால் தான் ஓடும். 2வது குதிரை கம்பை கண்ணில் காண்பித்தாலே போதும் ஓடும். 1வது குதிரை கம்பின் நிழலை பார்த்தாலே ஓடிவிடும். இதில் எந்த குதிரைக்கு விழிப்புணர்வு அதிகம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தனையில் தோய்ந்த கூராய்வு மிகுந்த புத்தரும் குதிரை ஓட்டியும் பொருள் புரிந்து தியானத்தில் மூழ்கிவிட்டார்கள். சிந்தனையற்ற ஆனந்தன் எந்த ஆய்வும் இல்லாமல் வெறுமனே அமர்ந்திருந்தான். பின்னர் குதிரை ஓட்டி ஒன்றும் கேட்காமல் பயணித்தான். இப்போது ஆனந்தன் மீண்டும் புத்தரை பார்த்து கேட்கிறான், கடவுள் உண்டா இல்லையா என்பதற்கு நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்றான். புத்தரோ, கடவுளை பற்றிய தத்துவம் நமக்கு தேவையில்லை, நீயோ 4ஆம் ரக குதிரையாக இருக்கிறாய், குதிரை ஓட்டியோ 1ஆம் ரக குதிரையாக இருந்தார். குதிரை ஓட்டி தியானத்தில் மூழ்கி பயணமாகிவிட்டான், நீயோ கூர்ந்து நோக்காமல் வீண் போனாய் என்று பேசி முடித்தார். ஆகவே பரபரப்பும் படபடப்பும் இன்றி அறிவை கூர்தீட்டி அமைதி காண்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.